பிரம்மமொக்கடே பரபிரம்மமொக்கடே பிரம்மமொக்கடே பரபிரம்மமொக்கடே. ராஜாவும் அதே தூக்கம் தான் தூங்குறான், அவனோட வேலைக்காரனும் அதே தூக்கம் தான் தூங்குறான். புரந்தரதாசர் அவரை வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டு ரெண்டு மகான்களும் பார்த்து பரஸ்பரம் தன்யர்களானார்கள். சாதாரண ஜனங்களுக்கு பக்தி, பகவான் மேல நம்பிக்கை, வைராக்கியம் வர ஒரு வழிகாட்டியாவே அவருடைய கீர்த்தனங்களா இருந்திருக்கு. ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியை மூச்சுக்காத்தா வாழ்ந்த மகான் தன்னோட தொண்ணூத்தைந்தாவது வயசுல தான் எழுதின ஓலைச்சுவடி எல்லாத்தையும் கொண்டு வந்து சுவாமி பாதத்துல சமர்ப்பிச்சு சொல்றார். பணக்காரன், ஏழை, பாமரன், பண்டிதன், எந்த சமூகம் எல்லாருக்கும் பகவானுடைய அனுகிரகம் உண்டுன்னு. பிரம்மமொக்கட்டே பர பிரம்மமொக்கட்டே பிரம்மமொக்கட்டே பர பிரம்மமொக்கட்டே பிரம்மமொக்கட்டே பர பிரம்மமொக்கட்டே తందనానాగి తందనానా పురే తందనానా భళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొకటే పర బ్రహ్మం ఒకటే పరబ్రహ్మం ఒకటే పరబ్రహ్మం ఒకటే పరబ్రహ్మం ఒకటే. కందువకు హీనాధికము ఎంతో లేవు అంతరికి శ్రీహరే అంతరాత్మ హరే అంతరాత్మ శ్రీహరే అంతరాత్మ. ఇందులో జంతుకుల మంతాను ఒకటే ఇందులో జంతుకుల ముందాను ఒకటే. అంతరికి శ్రీహరే అంతరాత్మ హరే అంతరాత్మ శ్రీహరే అంతరాత్మ. తందనానాగి తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనాన బళ తందనాన బళ తందనానా. ఆ. அவர் சொல்றாரு இந்த பாட்டுல, ரொம்ப ஃபேமஸ் பாட்டு, அர்த்தம் புரியலைன்னா கூட அந்த மியூசிக்காகவே இது ஓடும். அப்படி சொல்றார், அந்த சூரியன் ஜொலிக்கிறது யானை மேலேயும் ஈக்குவலாக தான் விழுறது, தெருவில் போகிற நாய் மேலேயும் ஈக்குவலாக தான் விழுறது, என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு கேட்குறார். இந்த இக்கட்டிலேருந்து நம்மளை காப்பாத்துறது வெங்கடேஸ்வருனி மாத்திரம்தான் காப்பாற்ற முடியுங்கிறார். சர்வம் பிரம்மமயம்னு சொல்ல ராஜாவும் அதே தூக்கம் தான் தூங்குறான், அவனோட வேலைக்காரனும் அதே தூக்கம் தான் தூங்குறான், இதுல என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லி பிரம்ம தத்துவத்தை இப்படி போதிக்கிறார். அங்க ஆக்ஷேபனை தெரிவிச்சவாள்லாம் மனசு மாறி பெருமாளை சேவிக்கிறதுக்கு விடுறா. சுவாமி கிருபையால அன்னமையாவுக்கு ரெண்டு மகன்கள். அவருடைய பத்னி திம்மக்கா அவரை போலவே தெலுங்கு கவிதாயினி. எப்படி அன்னமையா முதல் தெலுங்கு வாகையக்காரரோ அதுபோல அவருடைய மனைவி Thimmakka first female poet in Telugu literature, முதல் தெலுங்கு கவிதாயினி. அன்னமாச்சாரியார் பக்தியை, கீர்த்தனைகள் மகிமையை கேள்விப்பட்டு புரந்தரதாசர் அவரை வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டு ரெண்டு மகான்களும் பார்த்து பரஸ்பரம் தன்யர்களானார்கள். அன்னமையா சுவாமி மேல முப்பத்தி ரெண்டாயிரம் பாட்டு பாடியிருக்காருன்னு சொன்னோம் இல்லையா? த்விபத ராமாயணம், ஸ்ரீ வெங்கடாத்ரி மகாத்மியம், ஸ்ருங்கார மஞ்சரி, சம்ஸ்கிருதத்துல சங்கீத லட்சணம், ராமாயணம் மொத்தம் ஒரே கீர்த்தனையில வர மாதிரி ஒரு பாட்டு, ஸ்ரீகிருஷ்ண ஜனனம் தொடங்கி கீதோபதேசம் வரைக்கும் எத்தனையோ கீர்த்தனைகள், நிருசிம்ம சுவாமியை பத்தி நிறைய பாட்டு, ஆஞ்சநேய சுவாமி பேர்ல கீர்த்தனைகள், இது மாத்திரம் இல்ல லாலி பாட்டு, கும்மி பாட்டு, கோலாட்ட பாட்டு, சுவாமியை ஜாகரணம் எழுப்புற பாட்டு, இப்படி அற்புதமான பல கீர்த்தனங்களை கொடுத்துருக்கார். ஜஸ்ட் நமக்கு எனக்கு பாட தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கவே வேணாம். அன்னமையா பாட்டை ஸ்லோகமா படிச்சாலும் அந்த பலன் கிடைக்கும். அன்னமையா பாடல்கள்ல பிரதானமா நாலு ரசங்கள் இருக்கு. அத்தியாத்மிகம், ஸ்பிரிச்சுவல், ஸ்ருங்கார ரசம் நாயிகா பாவத்துல, அப்புறம் வைராகியம், நமக்கு வைராகியம் வராப்புல பறையா பல பாடல்கள் போட்டிருக்க. பக்தி பாவம், நமக்கு பக்தி வராப்புல நிறைய பாட்டு போட்டிருக்க. நம்மள மாதிரி சாதாரண ஜனங்களுக்கு பக்தி, பகவான் மேல நம்பிக்கை, வைராகியம் வர ஒரு வழிகாட்டியாவே அவருடைய கீர்த்தனங்கள்லாம் இருந்திருக்கு. தினமும் நடைய சாத்தும் போது திருமலையில ஏகாந்த சேவையப்போ அன்னமையா லாலி பாட்டு தான் பெருமாளுக்கு பிடிக்கும். அவரே சொல்லிட்டார், வேற எந்த பாட்டும் போடாத, இந்த பாட்டு தான் வேணும்னு. ஜோ அச்சுதானந்த ஜோ ஜோ முகுந்தா ராவே பரமானந்த ராம கோவிந்தா ஜோ அச்சுதானந்த ஜோ ஜோ முகுந்தா ஜோ ஜோ. ராமா நீ தூங்கு, கிருஷ்ணா நீ தூங்கு, பெருமாளே நீ தூங்குன்னு.
இன்னைக்கும் அவருடைய வம்சாவளியை சேர்ந்தவா நித்தியம் ஸ்ரீ போக ஸ்ரீனிவாச மூர்த்திக்கு இந்த பாடல்கள்லாம் பாடுறா. அன்னமாச்சாரியா சந்ததியினர் இப்பவும் படிப்பு பாட்டு கிளாஸ் அப்படின்னு இல்லாம சாகித்யங்கள்லாம் அவரோட கத்துக்கிறா. இத்தனை நூறு வருஷங்கள் கடந்தும் அவர்களுடைய குடும்ப பாரம்பரியத்தை அவ காப்பாத்துறா. இன்னைக்கும் திருப்பதி சுவாமிக்கு சங்கீத சேவை பண்ணக்கூடியவா அன்னமையா வம்சத்தை சேர்ந்தவா தான். நரசிங்கராயலு கிட்ட சொன்னார் இல்லையா, தப்பு என்னதுதான், என் இடமான திருமலையை விட்டு உன் சபைக்கு வந்தேன் பாரு, தப்பு பண்ணவன் நான் தான்னார் இல்லையா. அப்படி பெருமாள் அந்த நேரத்துல தான் கனவுல காட்சி கொடுத்து சொல்றானே, என்னப்பா நீ எங்க போயிட்ட, உன் பாட்டை கேட்காம எனக்கு என்னவோ போல இருக்கு, நீ நீ தான் வரணும், நீ தான் பாடணும், ஜாகரண பாட்டு நடைய சாத்துறதுக்கு பாட்டுன்னு நீனே பாடு, நீ பாடி முடிச்சதுக்கு அப்புறம் வேற யார் பாட்டையும் நான் கேட்க மாட்டேங்கிறார் பெருமாள். இன்னைக்கும் தினமும் அவர் வம்சாவழியை சேர்ந்தவா காலம்பர நடை திறப்பு மாலை சாத்தும் போது வேலையில பாடுறா. பாடி முடிச்ச உடனே அர்ச்சக சுவாமி அவளுக்கு தாம்பூலம் கொடுத்து மரியாதை பண்றார். இன்னைக்கும் திருமலா திருப்பதியில நடக்கிறது. இப்படி ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியை மூச்சுக்காத்தா வாழ்ந்த மகான் தன்னோட தொண்ணூத்தைந்தாவது வயசுல தான் எழுதின ஓலைச்சுவடி எல்லாத்தையும் கொண்டு வந்து சுவாமி பாதத்துல சமர்ப்பிச்சு சொல்றார். இப்போ இதோ முப்பத்தி ரெண்டாயிரம் கீர்த்தனங்கள் எல்லாத்தையும் ஒரு பாட்டுக்கு குறையாம இதுல சமர்ப்பிச்சிருக்கேன்னு பெருமாள்கிட்ட கொடுக்கிறார். முப்பத்தி ரெண்டாயிரம் பாட்டு இருக்கு, ஒரு ஸ்வர யஜ்ஞம் பண்ணியிருக்கேன் பகவானே, பக்தியோடு அமைச்சிருக்கேன், இதை நீ ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்ல, மறுபடியும் என்னை பொறக்காம வைப்பா அப்படின்னு பெரிய கும்பிடு போட்டார் பெருமாள்கிட்ட.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.